போர் சாங்ஷன் ஆகி 2-3 மாசம் ஆயிருக்கு. இதுவரைக்கும் போடலை. இப்போ பார்த்தோன்னா மழை இல்லாமல் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தண்ணி பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. ஏன் அந்த மாதிரி ஆளுங்க கான்ட்ராக்ட் அடிக்க
வாங்க, டெண்டர் எடுத்து வேலை செய்யல, அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுங்க, நான் அந்த டெண்டர் கேன்சல் பண்ணி கொடுக்குறேன். நான் நேற்று 4 மாசமா டெண்டர் எடுத்து வேலை செய்யறதெல்லாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் கேன்சல் பண்ணுறேன் முறையாக.
நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி
ஏன்னா இப்போ வாட்டர் இருக்கு. அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும்போது எந்த கான்ட்ராக்ட் உடனே வேலை செய்யறவங்க அந்த மாதிரி ஆளுக்கு யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஆளுக்கு கான்ட்ராக்ட் கொடுங்க. அதே மாதிரி பைப் லைனு நானும் பல தடவை மனு கொடுத்துருக்கேன். எங்கள் வார்டில் புது பைப் லைன் போட்டிருக்கேன். 100 மீட்டர் தான் இது வரைக்கும் போட்டிருக்கேன். 3 வருஷத்துலேருந்து நானும் கொடுத்து கொடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கு. அது அங்கேயே செயல்பாடு வராமல் அங்கேயே நின்று இருக்கு. ஏன் சொல்லுங்க. நான் பேர் தான் 3 வருஷத்துல 100 மீட்டர் தான் பைப் லைன் போட்டிருக்கேன். நானும் பல தடவை லெட்டர் கொடுத்துருக்கேன்.
இல்லை, தேவையான இடத்துல போடுறாங்க. நீங்கள் என்ன தேவையான இடத்துல சொல்லுங்க, போட சொல்லுங்க.
கொடுத்துருக்கேன்.
அதை செக் பண்ணி போட சொல்லுங்க.
அதோட அந்த ஓவர் டேங்க் நான் ஏதோ முடிய போகுது, 2 வருஷம் தான் முடிய போகுது, எல்லாருமே சஃபிஷியன்ட் வாட்டர் கொடுக்கலாம்னு பார்த்தேன்.
ஓவர் டேங்க் எல்லாம் ரெண்டு ஓவர் டேங்க்கும் நம்ம அந்த எஸ்டிமேட்டில் ஃபண்ட்ஸ் பத்தாம நிறுத்தி வச்சிருக்கு. அந்த கவர்மெண்ட்டில் ஃபண்ட்ஸ் கேட்டிருக்கோம். ஆக்சுவலாக இந்த கூட்டத்தில் அந்த தீர்மானம் கொண்டு வர வேண்டியது, கொண்டு வர முடியல. அது உடனடியாக அந்த நிதிகள், பற்றாக்குறை இருக்கிற நிதிகள் வாங்கி அந்த பணிகள் செய்யப்படும்.
ஏன்னா ரொம்ப நாள் ஸ்ட்ரீட் லைட் சார், ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாரு. அந்த கான்ட்ராக்ட் எதுக்கு வேணுமா நம்மளுக்கு?
டேங்க் வந்து எல்லாரும் ஆய்வு பண்ணி
இல்லை, ஸ்ட்ரீட் லைட்டு அவரும் ஒரு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாரு. வருவார், ஏதோ ஒரு லைட் ரெடி பண்ணிடுவாரு, மீதி லைட் அப்படியே விட்டுட்டு போயிடுவாரு. திருப்பி ஃபோன் எடுக்க மாட்டாரு.
ஃபோன் அட்டன் பண்ணலன்னா வார்ன் பண்றேன்.
அதே மாதிரி ட்ரைன் கிளீனிங் எல்லா பகுதியிலும் அதே மாதிரி ட்ரைன் கிளீனிங். ஏன்னா காற்று அதிகமாக இருக்கிறனால தான் எந்த பேப்பர் இருந்தால் போய் காவாயில் அடிச்சுக்கும். ஒரு இடத்துல முதல்ல மழை வரும்போது என்ன ஏதோ ஒரு இடத்துல லாக் ஆகிட்டு இருந்து இப்போ என்ன எல்லா இடத்துலையும் லாக் ஆகுது. அந்த கிளீனிங்கு ப்ளஸ் அந்த எடுத்து போட்டது உடனே எடுக்க மாட்டார். அது கொஞ்சம் சீக்கிரம் வேலை பண்ணுற மாதிரி பண்ணுங்க. அதோட அதே மாதிரி பேக்கேஜ் ஒர்க்குன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க, இவ்வளோ வார்டை சேர்த்து விட்டு அந்த மாதிரி எதுக்கு பண்ணணுமே? பேக்கேஜ் போது எல்லா வார்டும் முடிச்சுட்டு முடிச்சுட்டு வரதுக்குள்ள 4-5 மாதம் ஆகும். அப்போ என்ன அந்த மாதிரி எதுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு பேக்கேஜ் ஒர்க்குன்னு? எந்த ஒர்க் கொடுத்தா பேக்கேஜ் ஒர்க் எதுக்கு கொடுக்கணும்? யாரை எடுத்துக்கிட்ட கான்ட்ராக்டர்? இவ்வளோ வார்டு எடுத்துட்டாரு மேடம். அந்த வார்டு முடிக்கிறதுக்குள்ள மாசம் ஆகும். அந்த அஞ்சு வார்டு ஆறு வார்டு வரதுக்குள்ள 6 மாசம் ஆகும். திரும்ப என்ன நம்ம பண்றது? இப்போ பேக்கேஜ் ஒர்க்கு நிப்பாட்டுங்க. நியூ டேக்ஸ் கட்ட மாட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? யார் கட்ட மாட்டாருன்னு சொல்லுவாரு? ஒரு நியூ டேக்ஸ் அசஸ்மெண்ட் கொடுத்தா எவ்வளோ நாள் ஆகும் மேடம் ஃபிக்ஸ் பண்றதுக்கு? பில்டிங் டேக்ஸ் போடுறது மேடம்.
சார், 15 போட்டு கொடுத்துடலாங்க சார்.
6 மாசம் வருஷம் ஆனாலும் கூட டாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ண மாட்டார்.
சார், அதை ஆய்வு பண்ணி நான் உடனடியாக
மேடம், அவர் ஆய்வு பண்ணுவாரு, பண்ணாலும் கூட ஃபிக்ஸ் பண்ண மாட்டார். அப்ப எங்கே டாக்ஸ் ஃபிக்ஸ் பண்றது?
சார், ஏரியாவை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏ சோனா, பி சோனா, சி சோனா அதை பார்த்துட்டு பண்ணிடுவாங்க சார்.
மேடம், அவர் சொன்னதை நோட் பண்ணுங்க.
ஃபிக்ஸ் பண்றதுக்கு வருவாரு.
6 மாசமா ஃபிக்ஸ் பண்ணல மேடம். கேட்டு போய் பாரு.
நான் எவ்வளவு ப்ராஜெக்ட்
யார் சொல்றது? இவர் சொல்றதா அவர் சொல்றதா?
ஜெயக்குமார், ஜெயக்குமார்.
பார்க்கணும்.
அது அதான் டாக்ஸ் வந்து நம்ம இப்ப சொன்னீங்க, என்ன சொன்னாரு இல்லையா, டாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணல, ஃபிக்ஸ் பண்ணலன்ட்டு. வாட்டர் பில் வந்து நம்ம கார்பரேட் பண்ணாது, நம்ம மன்றத்திலேயே நம்ம கார்பரேட்டர்ஸ் எல்லாம் டிசைட் பண்ணி ஏற்றுக்கூடாத ஒரு அஜெண்டா பாஸ் பண்ண கண்டிப்பா நம்ம பண்ணலாமே. ஒரு சஜஷன் நான் சொல்றேன். இப்ப அந்த மாதிரி நாமளே டிசைட் பண்ணிட்டு டாக்ஸோ வாட்டர் எதுவும் ஏற்றக்கூடாதுன்னு நம்ம எல்லாமே சேர்ந்து பண்ண கண்டிப்பா ஆகும் இல்லையா சார்? அது மேடம் ஆகுதா இல்லையா மேடம் அது? ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து 40 ரூபாய் நம்ம விற்கும் போது 125 ரூபாய் பண்ணாலும் கூட மன்றத்தில் வந்து டிசைட் பண்ணி 40 ரூபாய் தான் இருக்குன்னு பண்ணி நம்ம மன்றத்தை எல்லாமே சேர்ந்து டிசைட் பண்ணி அந்த 40 ரூபாய் அப்படியே வச்சுங்க நம்ம. இப்போ கூட அப்படி பண்ணலாம் இல்லையா?
நம்ம ஆல்ரெடி வந்து வாட்டர் கனெக்ஷனுக்கெல்லாம் உயர்த்தி 40 ரூபான்றது வந்து ரொம்ப கம்மி.
ஓகே சார், நான் ஒத்துக்கிறேன். இப்போ டாக்ஸ் 17லேருந்து ஏற்றினார் இல்லையா, அதை நம்ம அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாமே. நம்ம
பண்ண முடியாது. ஏன்னா அது அரசாணை, அரசாணையை வந்து நம்ம வயலேட் பண்ண முடியாது. அரசாணை கவர்மெண்ட் போட்ட அரசாணை, கவர்மெண்ட் போட்ட அரசாணையை வந்து நாம் அதை தாண்டி வந்து நாம் வந்து டாக்ஸ் குறைக்கிறதோ ஏற்றுறதோ நம்ம செய்ய முடியாது.
அதே மாதிரி
நம்மளோட கோரிக்கை வேணா வைக்கலாம்.
நியூ ட்ரைனேஜுக்கு பட்டா இடத்துல நாம லேண்ட் வாங்கி கொடுத்து அதுக்கு ட்ரைன் போடுங்க போடுங்கன்னு பல தடவை மீட்டிங்ல சொல்லிட்டு தான் இருக்கு, லெட்டர் கொடுத்துருக்கு. கிட்ட கிட்ட கோடி கோடி சொத்து விலை அது 5 சென்ட் 10 சென்ட் அந்த மாதிரி இடம் வாங்கி கொடுத்துருந்தது. அதுக்கு ட்ரைன் எல்லாம் விழுந்து போய் அவர் பிளாக் பண்ணனா மொத்தமாக சில இடத்துல வந்து ரெண்டு மூணு லேஅவுட் வந்து அடி வாங்கும். எவ்வளோ வாட்டியும் நாங்கள் சொல்லிடுறது, எமர்ஜென்சி ஒர்க் அது அந்த மாதிரி இடத்துல வச்சு எந்த வார்டு கிட்ட வச்சுக்கலாமே.
உங்க வார்டில் அவங்க வந்து எங்கெங்க ட்ரைன் வேணும்னு கேட்டாங்களா? அப்ப அந்த இடம் நீங்க சொல்லி
சார், எல்லாமே சொல்லியாச்சு, இன்ஸ்பெக்ஷன் பண்ணியாச்சு, நாங்கள் லெட்டர் கொடுத்தாச்சு.
ஜெய்.
இப்போ இடம் போய் பார்த்து எஸ்டிமேட் போட்டு கொடுங்க.
இடம் வந்து பார்க்குறீங்க சார், அது பயன்பாடு வந்தால் தானே நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகும். அந்த பக்கத்துல இடம் விட்டுருக்கிறாங்க கூட, ஓ, பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு இதுக்கு வருது.
சார், எஸ்டிமேட் போட்டிருக்காங்கன்னா அதை வந்து ஃபண்டு தான்
போட்டுட்டு தேவையில்ல இருக்கும், தேவையில்ல இருக்கும். இப்போ நீங்க கொடுத்துருக்கிறது இங்கே தான் இருக்கும். அது மூவ் ஆனதானே மேடம் நம்மளுக்கு இதாக மூவ் ஆகிட்டு நம்ம இது பண்றது.
சார், வடிகால் பணிகளுக்கெல்லாம் எஸ்டிமேட் போட்டு போயிருக்குங்க சார். கண்டிப்பா எல்லாருக்குமே வரும்.
நம்ம மேயர் சார் சொன்னாரு, பாதாள சாக்கடை எந்தெந்த வார்டுக்கு இல்லை அந்த வார்டுக்கு எல்லா ஒர்க்கும் உடனடியாக பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. அது கொஞ்சம் இமீடியட்டாக பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார். அது ஏன்னா நம்ம வார்டில் பாதி எல்லாமே இருக்கிற இடத்துக்கு கொடுங்க. அப்புறம் வந்து அந்த வார்டில் போடுங்க, இந்த வார்டில் யாரும் கேட்க மாட்டாங்க இல்லையா? அந்த எந்த பாதாள சாக்கடை இல்லையோ அந்த வார்டில் கொஞ்சம் எமர்ஜென்சி ஒர்க் வந்து கொடுத்துடுங்க சார். கொடுத்து அது பண்ணுங்க.